இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் நம்மீது அன்பு வைத்திருக்கிறார். அந்த அன்பை விளங்க பண்ணி இருக்கிறார். அந்த அன்பை விளங்க பண்ணுகிறார் என்பதன் பொருள் அதை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். தேவன் மனிதன் பேரிலே, மனுக்குலத்தின் பேரிலே வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். எப்படி வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார் என்று பார்க்கும்போது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே என்று அந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நாம் நல்லவர்களாய் இருந்ததினாலே அல்ல, நாம் பக்தியுள்ளவர்களாய் இருந்ததினாலே அல்ல, நாம் நீதிமான்களாய் ஜீவித்ததினாலே அல்ல, நாம் பாவிகளாய் இருக்கும்போது நாம் பாவத்தின் பிடியிலே சிக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை தேவன் பார்த்து, நாம் அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய முடியாதவர்களாய் இருக்கிறோம் என்பதை தேவன் அறிந்து உணர்ந்து, அவர்தாமே இந்த உலகத்திலே மனித குமாரனாக வெளிப்பட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் பெயரிலே அவர் ஜீவித்தார். அவர் தம்மை தாமே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? தேவன் இந்த உலகத்திலே எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பது தம்முடைய சொந்த குமாரனை அவர் கல்வாரி சிலுவையின் மரணத்திற்கு ஒப்பு கொடுத்ததின் மூலமாக மிகவும் தெளிவாய் நமக்கு வெளிப்படுகிறது. அதைத்தான் இந்த வசனம் குறிப்பிடுகிறது. தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். இந்த அன்பு இன்றைக்கு உங்களையும் அழைக்கிறது. மகனே, மகளே, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால், நீங்கள் தேவனோடு ஒப்புரவாக வேண்டுமானால், நீங்கள் இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு தேவனுடைய ராஜ்யத்திலே காணப்பட வேண்டுமானால், உங்களுக்காக தம்முடைய சொந்த ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரில், அவருடைய பலிமரணத்தில், உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை வைத்து உங்களுடைய பாவங்களை உணர்ந்து நீங்கள் மன்னிப்பை கோரும்போது உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். நித்திய காலம் தேவனோடு கூட நாம் வாழலாம். இந்த சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய வாஞ்சையாக இருக்கிறது. அதற்காகவே நாங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.